வணக்கம் தமிழகம் டைம்ஸ் நேயர்களே, நண்பர்களே, இன்று நான் அவசர செய்தியாகவும் அவசியமான செய்தியாகவும் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள இருப்பது யுத்தம். ஒரு யுத்தம், ஈரானுக்கும் இஸ்ரேலுக்குமான யுத்தம். பொதுவாகவே என்னுடைய தமிழகம்டைம்ஸ்.com இணையத்தில் ஒரு மன்னிக்கணும், 10 வருடங்களுக்கு முன்னால் நான் அந்த இணையத்தை ஆரம்பித்த பொழுது எழுதிய சில கட்டுரைகள் என் ஞாபகம் வருகிறது. இராணுவம் மனித நாகரிகத்துக்கு எதிரானது. ஒரு முழு மனிதனை நாகரிகமற்ற முரட்டுத்தனமான முரட்டு சுபாவமுள்ள கொல்லும் தன்மையுடைய மனிதனாக மாற்றுவதுதான் இராணுவம், இராணுவ பயிற்சி. இதற்கு நாம் சொல்லும் காரணம்தான் எதிரிகளிடமிருந்து பாதுகாப்பது, அதாவது அண்டை நாடுகளிடமிருந்து பாதுகாப்பது என்ற ஒரு ஒற்றை கோட்பாடு. அந்த ஒற்றை கோட்பாட்டுக்காக உருவாக்கப்பட்ட அமைப்பு தான் இராணுவம். சரி, இப்போ என்ன விஷயம்? ஈரான் டு இஸ்ரேல் இராணுவ தாக்குதல். ஆள் இல்லாத விமானங்கள், ட்ரோன்கள், 300க்கும் மேற்பட்ட ட்ரோன்களை அவங்க அனுப்பி ஆபத்தான விளைவுகளை ஏற்படுத்துமாறு ட்ரோன்களை அனுப்பிச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஆள் இல்லாத விமானங்கள் எண்ணிக்கை தெரியல, ஆனால் ஆள் இல்லாத விமானங்களை அனுப்பி இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்துகிறாங்க. இதெல்லாம் எதுக்காக அப்படின்னா, சிரியாவினுடைய தூதரகத்தின் மேலே இஸ்ரேல் இராணுவம் கடந்த சில நாட்களுக்கு முன்னால் ஒரு யுத்தம் நடத்தியது, சாரி தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலுக்கு பதிலடியாக தான் ஈரான் தனது இராணுவ நடவடிக்கைகளை தொடங்கியுள்ளதாக தகவல். இதில் ஒரு உபரி தகவல் என்ன அப்படின்னா, ஆளில்லாத விமானங்களை அனுப்பின ஈரானுடைய ஆளில்லாத விமானங்களை நாங்கள் பாதி வழியிலேயே தடுத்து அழித்து விட்டோம் என்று அமெரிக்கா கூறுகிறது. யூஎஸ்ஏ அமெரிக்கா பகிரங்கமாக இஸ்ரேலுக்கு ஆதரவான தனது நிலைப்பாட்டை எடுத்து விட்டது. இப்போது பிரிட்டனும் சேர்ந்து கொண்டது. இப்போ அமெரிக்கா பிரிட்டன் ரெண்டு நாடுகளும் சேர்ந்தாச்சு இஸ்ரேலுக்கு சப்போர்ட்டாக. இது என்னவா மாறும்? மத்திய ஆசிய பகுதியில் உள்ள நாடுகளில் ஒரு பதற்ற நிலை, ஒரு போர் பதற்றத்தை உண்டு செய்யும். இந்த இஸ்ரேலுக்கும் ஈராக்குக்கும் இடையில எவ்வளவு தூரம் இருக்குது? டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா 1800 கிலோமீட்டர் தான் இருக்குது. ஸோ 1800 கிலோமீட்டருக்குள்ளே போய் சென்று அழிக்கும் ஏவுகணைகளை வைத்திருப்பதில் ஈரான் நாட்டில் இருக்கிறதுல ஒன்றும் பெரிய ஆச்சரியம் அல்ல. யுத்தம் தொடங்கிவிட்டது. பொதுவாக ஒரு பழமொழி உண்டு, யுத்தம் தொடங்கும் வரை அது உங்கள் கையில் இருக்கும், தொடங்கிய பின்பு அது யுத்தத்தின் கைக்கு சென்றுவிடும். நீங்கள் எப்போ நிறுத்தணும்னு நீங்கள் தீர்மானிக்க முடியாது. ஏன்னா நீங்கள் ஒன்று யுத்தத்தை தொடங்கிட்டீங்க, எதிரியை தாக்கிட்டீங்க, எதிரி திரும்ப எப்போ தாக்குவார்கள், தொடர்ந்து தாக்குவார்களா, எவ்வளோ நாட்கள் நாம் எதிர் தாக்குதலை நடத்த முடியும், இதெல்லாம் யுத்தத்தின் கையில் சென்றுவிடும். இதுதான் இந்த யுத்தத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆபத்து. இப்போது இந்த யுத்த நடவடிக்கையை கைவிட்டு விடுங்கள் அப்படின்னு சொல்லி நாம் ஏன் ஒரு கோரிக்கையை விடுவிக்கக்கூடாது? இந்த காணொலியின் கீழ் உங்களுடைய ஹேஷ்டேக் stopwar, stopwar, அவ்வளோதான். அது ஈரானுக்கு இருக்கட்டும், சிரியாவுக்கும் இருக்கட்டும், ஈராக்குக்கும் இருக்கட்டும், அமெரிக்காவும் இருக்கட்டும், பிரான்ஸ், யாராக இருந்தாலும் சரி, stopwar இந்த ஹேஷ்டேக் ஆரம்பிப்போமா? உலகத்தில் நடக்கிற ஒரு யுத்தத்துக்கு எதிரான நம்முடைய குரலாக மாற்றுவோமா? இது நமக்கும் ஒரு நன்மைதானே. யுத்தமற்ற ஒரு உலகத்தை, எல்லைகளற்ற தேசங்களை, எல்லைகள் இருந்தால் தானே இராணுவம் என்று ஒன்று வருகிறது. அது இன்னொரு பக்கம் பார்ப்போம். stopwar hashtag ஆரம்பிக்கிறேன். இதற்கு உங்களுடைய ஆதரவை வேண்டுகிறேன். நான் இந்த வேண்டுதலை வைப்பது நாம் ஒரு குறிப்பிட்ட நாட்டுக்கு அல்ல. ஒரு பக்கம் இஸ்ரேல், மறுபக்கம் ஈரான், ஈரான் ஈராக் என்று நிற்கும் இரண்டு தரப்பிற்குமான ஒரு பொதுவானதாக stopwar. தயவுசெய்து இதுக்கு ஆதரவு தெரிவிங்கள் என்று வேண்டுகிறேன். தெரிவிப்பீர்கள் என்று நம்புகிறேன். மிக்க நன்றி.